அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கிழங்கு ரகங்கள். இந்த வருடம் நம்ம ஏராளமான கிழங்கு ரகங்கள் நம்ம சேகரிச்சிருக்கோம். கூடுதலாகவே ஒரு 2-3 ரகங்கள் இருக்குது. கரு இஞ்சி, கருமஞ்சள் போல ஒரு சில ரகங்கள். கிழங்கு ரகங்களும் நம்மளுடைய உணவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் காவல்லி கிழங்குன்னு சொல்லக்கூடிய கிழங்கு ரகங்கள், அப்புறம் வந்து இஞ்சி, அப்புறம் மாங்காய் இஞ்சி, இது போன்ற ரகங்கள்லாம் நம்ம வீட்டிலேயே எளிமையாக வளர்க்க முடியும். நம்மளுடைய உணவு தேவைக்கும் வந்து கரெக்டாக பூர்த்தி ஆகும். இதெல்லாம் கிழங்குகள்லாம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு சரியான காலம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய கிழங்குகள்லாம் வந்து முளைப்பு விட ஆரம்பிக்கும். உங்களுக்கு கிழங்குகளை முளைப்பு விட்டுட்டாலே நீங்கள் எடுத்து அதை நடலாம். இப்போ நம்ம இந்த வருடம் சேகரிச்சிருக்கக்கூடிய கூடுதலான ரகங்களும் இதில் வந்து இடம் பெற்றிருக்கு. அதெல்லாம் பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா கருமஞ்சள் சற்று வித்தியாசமாக இருக்கும். ஒரு சாம்பல் கலந்த நீல நிறத்தில் இருக்குது. இது போன்ற மஞ்சள் ரகங்கள்லாம் ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக உடையது. இது போன்ற மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ரகங்கள்லாம் நம்ம உணவுக்கு கம்மியாக எடுத்துக்கணும். வாங்க இப்போ நம்ம கிழங்குகளை எந்த மாதிரி ஸ்டேஜில் நடணுன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி கிழங்குகளில் முளைப்பு வந்துருங்க. இப்போ நீங்கள் பெரிய கிழங்குகள்லாம் நடுறப்ப நீங்கள் டேரெக்டாகவே கீழே மண்ணில் நட்டுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் சின்ன கிழங்குகளை நாற்று போடணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கொட்டாங்குச்சிகள் இல்லை இது போன்ற வந்து டப்பாவில் நீங்கள் வந்து எருவும் கோகோபீட்டும் கலந்து அதில் நட்டு வச்சுருங்க. உங்களுக்கு முளைப்புகள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து உங்களுக்கு தேவையான இடங்களை நீங்கள் நட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கிழங்குகள்லாம் சித்திரையிலேருந்து ஆடிக்குள்ளே நட்டுருங்க. அதுக்கு மேலே நடாதீங்க. மேலும் மற்றொரு காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.